அருள் சக்தி, அருள் பலம் ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். அந்த அருள் பலத்தை அதிகப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எப்படி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். நம்மளோட உடம்புல சுத்தி, இப்ப என் பிசிக்கல் பாடி தெரிகிற மாதிரி என்னை சுத்தி ஒரு லைட் பாடி இருக்கு, அதாவது ஒளி உடல். இந்த ஒளி உடலைத்தான் ஆரா என்று நமது முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த ஆரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க எப்போதுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அருள் பலம் அதிகரிக்கும். நம்மளை சுத்தி வரக்கூடிய எல்லா நேர்மறை சக்தியும் நம்ம ஈர்த்து கொள்ள முடியும், ஆகர்ஷணப்படுத்த முடியும். இதுவே அந்த அருள் பலம் இல்லாம நெகட்டிவா இருந்துச்சுன்னா எது எடுத்தாலும் தடை, பிரச்சனை, கஷ்டத்தோட இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமாகும். கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆம் என்று தான் சொல்லுவோம். அந்த உடல் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம உடம்பு வந்து அன்னமய கோஷம், ஒளிமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு பல்வேறு விதமான கோஷங்கிற உடல்நிலையில் இருக்கு. அதுல இது பிசிக்கல் பாடி, இதே மாதிரி லைட் பாடின்னு ஒன்று இருக்கு. அதைத்தான் ஆறா ஒளி உடல்னு சொல்லுவாங்க. சில நபர்களை பார்த்த உடனே நமக்கு பாசிட்டிவா இருக்கும், சில நபர்களை பார்த்த உடனே நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். காரணம் என்னன்னா, பாசிட்டிவா இருக்கிறவங்களுக்கு இந்த ஆறா அருள் பலத்தோட இருக்கும், நெகட்டிவா இருக்கிறவங்களுக்கு இருள் பலத்தோட இருக்கும். அந்த அருள் பலத்தை ஒருத்த மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஒரு பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்புல சொல்லித்தர இருக்கின்றேன். இது ஒரு basic healing and reiki classes நம்மளோட குபேர இடத்திலிருந்து உங்களுக்காக நடத்துறோம். இது ஸ்டேஜ் ஒன். இந்த பதினோரு நாள் கிளாஸ்ல நான் சொன்னதை நீங்க கத்துக்கிட்டு செயல்படுத்தி ரிசல்ட்டை பார்த்துட்டீங்கன்னா அதற்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபைடு ஹீலர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அடுத்த நேரடி பயிற்சி வகுப்பை நடத்தி தர இருக்கின்றோம். இதையை நீங்க கத்துக்கிட்டாவே உங்களோட டே டு டே லைஃப்ல பாசிட்டிவா இருப்பது எப்படி, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நெகட்டிவ் விளக்குவது எப்படி, உங்களோட வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்கு, உங்களோட பாடியோட எனர்ஜி எப்படி இருக்கு, நீங்க பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸ், செல்போன்ல இருந்து மற்ற ப்ராடக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இதுல கலந்துக்கிட்டாவே நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அதற்கு அடுத்த கட்டமா போய் மற்றவங்களை ஹீல் பண்ணக்கூடிய ரகசியத்தை தான் ஸ்டேஜ் லெவல் டூல சொல்லித்தர இருக்கின்றோம். ஸோ லெவல் ஒன் அனைவருக்குமாகவே ஓப்பன் பயிற்சி வகுப்பாக இருக்கு. பதினோரு நாள் நடக்க இருக்கு. பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த பயிற்சி நடக்க இருக்கு. இந்த பயிற்சியில் நீங்க கலந்துக்கங்க. பதினோரு நாள் நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை செஞ்சா பயங்கர பாசிட்டிவா மாறுவீங்க. அருள் பலம் அதிகரிக்கும், தெய்வீக ஆற்றல்கள் கிடைக்கும், காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். நினைச்சதை நீங்க செய்ய முடியும். இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆரா ஹீலிங்ல கலந்து கொள்வதன் மூலமாக தெய்வீக தேவதை அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ முடியும்.